ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் சரவணன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான வீடியோனா, நீங்கள் பார்த்தாலே தெரியுது, கொசு வலை. இந்த கொசு வலை நான் காசு போட்டு வாங்கியிருக்கேன் மக்களே. இரநூறுபா தான். ஏற்கனவே ஆடைகளும் சும்மா எழுதணும், பார்ப்போம். பாருங்க, ஒரு ஜோடி எப்படி ஜம்முன்னு உக்காந்துருக்குன்னு ஸ்டைலாக உக்காந்துருக்காங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான வீடியோனா, இதே மாதிரி ஏற்கனவே நான் ட்ரை பண்ணிக்கிறேன், ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையிலே ரிசல்ட் பயங்கரமாக இருக்குது. பேர்டு வந்து கூண்டுக்குள்ளேயே இருக்கிற விட இந்த மாதிரி கொசுவில் வீட்டுக்குள்ளே ஒரு ரூம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரூம்குள்ளே வச்சு செட் பண்ணுங்கள். பேர்ட்ஸ் வந்து நல்லா ஆக்டிவாக கம்பீரமாக போல்ட்டாக இருக்கும் மக்களே. ஓகேங்களா? நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரீயாக நல்லா கொஞ்சம் விளா விளாட்டு போக்கில் நீங்கள் விட்டிங்கன்னா உண்மையிலேயே பேர்ட்ஸு தரமாக இருக்கும். உங்களுக்கு எக்கு நல்லா வைக்கும். பேர்ட்ஸுக்கு வந்து எந்த நோய் டிசன்ஸ் வராது மக்களே. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயேவும் பெனிஃபிட் நான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட். தமிழ் சொல்லணும்னா நூறு பர்சன்ட். உண்மையிலேயே இதுதான் மக்களே, நீங்கள் நினைக்க முடியாத ஒரு இது. யார் இப்போ இது பண்ணீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து ஒரு ஆசைக்கு பண்ணு பண்ணேன் நான். எனக்கு இது வந்து உண்மையிலேயே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. பேர்ட்ஸ் வந்து இப்போ பறக்கும், அதை பார்த்துக்கோங்க. பறந்துச்சுங்களா? இப்போ பறந்துச்சுங்களா? அடுத்து பாருங்கள். ஓகே மக்களே, ஓகேவா? சூப்பராக மக்களே. சரி மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை தெரிவிச்சுக்கோங்க. ஓகே மக்களே, இப்போ நான் பேர்ட்ஸை காமிக்கிறேன், பக்கத்தில் பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, ஒரு ஜோடி இங்கே இந்த பலகை மேலே நிற்கிறது வந்து பலகை கீழே இறங்கிச்சா அது மே ஃபீமேலு, அந்த சைடு இருக்கா அது மேலு. ஓகே மக்களே, சூப்பர் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை தெரிவிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Saravanan Finches. Okay, bye, see you.